முன்னேற்ற சங்கத்தினுடைய கலந்தாய்வு கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற ஒன்றரை கோடி முத்தரையர்களுடைய முகவரி சமநீதி போராளி அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்களை வணங்கி, வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய அமைப்பாளர் அருமை அண்ணன் கள்ளுக்குடி ராஜேந்திரன் அவர்களே, வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய மாநில துணைத் தலைவர் பங்காளி அடையாளம் சம்பத் அவர்களே, மாநில துணைத் தலைவர் அருமை மாமா ரவிச்சந்திரன் முத்துராஜா அவர்களே, வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் தென் மண்டலத்தினுடைய பாச சிங்கம் எங்கள் பூசாரி நடராஜன் அவர்களே, வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய மாநில இளைஞரணி ஒருங்கிணைப்பாளர் மாப்பிள்ளை குணசேகரன் முத்துராஜா அவர்களே, தமிழர் தேசம் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அருமை தம்பி gurumanikandan முத்துராஜா அவர்களே, தமிழர் தேசம் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் தளவாய் ராஜேஷ் அவர்களே, வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய பொறுப்பேற்கின்ற பொறுப்பேற்கின்ற அருமை தம்பிகளே, தமிழர் தேசம் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் அருமை தம்பி பனையடி அவர்களே, மாநகர செயலாளர் அருமை பங்காளி வள்ளல் மணி அவர்களே, கிழக்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் அருமை அண்ணன் எட்வர்ட் அவர்களே, வடக்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் சதீஸ்வரன் அவர்களே, என் உயிரிலும் உயிரான எனது உறவு சொந்தங்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் வைரவேல் அம்பலக்காரரின் அன்பு நிறைந்த வணக்கங்கள். சங்கம் என்றால் எண்பத்தெட்டு சங்கம் இருக்கு. சங்கம் என்றால் ஒரே சங்கம் தான், அது வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கம் மட்டும்தான். பதினேழு நாட்கள் அல்ல, பதினேழு வாரம் அல்ல, பதினேழு மாதம் அல்ல, பதினேழு வருடங்களாக தலைவர் கே கே செல்வகுமார் அவர்களுடன் பயணிக்கின்றேன். இந்த சாதிக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்றேன். அதுபோல நீங்கள் ஒவ்வொருவரும் இன்றைக்கு பொறுப்பு வாங்கின்ற தம்பிகள் ஒவ்வொருவரும் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு இந்த சமூகம் மட்டுமல்ல, தமிழகத்தில் எத்தனை சமூகம் இருக்கின்றதோ, ஒடுக்கப்பட்ட சமூகமாக, அது பள்ளர் சமூகமாக இருக்கலாம், பறையர் சமூகமாக இருக்கலாம், ஒட்டர் சமூகமாக இருக்கலாம், கள்ளரிலேயே ஒடுக்கப்பட்டவர்களாக கூட இருக்கலாம், யாராக இருந்தாலும் அவர்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரே தலைவன் அண்ணன் சமநீதி போராளி கே கே செல்வகுமார் அவர்கள் தான் என்பதை மறந்துவிடக்கூடாது.
நீங்கள் திருச்சியிலே மாநாடு பார்த்திருப்பீர்கள், தென்னகத்திலே மதுரையில் மாநாடு பார்த்திருப்பீர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே பார்க்கின்ற மாநாடு சமநீதியாரின் சரித்திர மாநாடாக அமையும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அதிமுகவாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் விரல் மூக்கிலே விரல் வைக்கின்ற மாநாடாக ஒருவருக்கும் நாங்கள் கோட்டர் கொடுக்க மாட்டோம், கோழி பிரியாணி கொடுக்க மாட்டோம், வண்டிக்கு கூட நாங்கள் ஏற்பாடு செய்ய மாட்டோம். ஆனா கே கே எஸ் என்கின்ற ஒரு முகத்திற்காக திருச்சியை கண்டிப்பாக திணற அடிக்கின்ற மாநாடாக அது அமையும். ஏனென்றால் இதுவரை மஞ்சள் கொடியை நாங்கள் ஊனி ரொம்ப நாளாச்சு. மஞ்சள் படைதான் அது வெற்றி படை. அந்த வெற்றி படை கண்டிப்பாக தலைவர் கே கே செல்வகுமார் அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்தும். எனக்கு ஒரு பெருமை நிகழ்ந்தது. மூன்றாவது முறையாக பாரத பிரதமருடைய பதவியேற்பு விழாவிலே கட்சியின் சார்பாக நம்மளுடைய சமநீதி போராளி அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்கள் கலந்து கொண்டார். சங்கத்தின் சார்பிலே தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்கின்ற முறையிலே நானும் கலந்து கொண்டேன். அந்த பெருமை உங்களையும் சார வேண்டும். ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் கண்டிப்பாக உழைத்தால் என்னுடைய இடத்துக்கு வரலாம். என்னுடைய இடத்தை கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கேன். போதும், நாங்களாம் எங்களுக்கெல்லாம் விஆர்எஸ் கூட வாங்கிக்கலாம்னு இருக்கேன். பொறுப்பு எங்களுக்கு தேவையில்ல. அண்ணன் கூட இருந்து பயணிக்கணும். சகிப்புத்தன்மையை கத்துக்கிட்டோம். இந்த சமூகத்துக்கு சகிப்புத்தன்மை இல்லாதனாலதான் நம்ம அரசியல்ல மிகப்பெரிய லெவல்ல சைன் பண்ண முடியல. அரசியல்ல சைன் பண்ணணும்னா மிகப்பெரிய ஆயுதம்னா அது சகிப்புத்தன்மை தான். அந்த சகிப்புத்தன்மையை கண்டிப்பா நீங்க உருவாக்கிக்கணும். நம்மால் என்ன சொல்றான், சங்கம் வேறு கட்சி வேறுன்றான். சங்கமும் கட்சியும் இரட்டை குழா துப்பாக்கி மாதிரி தயாரா இருக்கணும் சுடுறதுக்கு. எப்படி தண்டவாளம் ஒன்றாக இருந்தா இருக்காது, தனித்தனியா தான் இருக்கும். அந்த தண்டவாளத்தில் பயணிக்கக்கூடியவர் தான் நம்மளுடைய தலைவர் கே கே செல்வகுமார் அவர்கள். ட்ரெயின்ல ஏறி நீங்க சட்டசபைக்கு போகணுமா சட்டசபை வரும், பஞ்சாயத்து போர்டு வருமா பஞ்சாயத்து எலெக்ஷன் வரும், ஒவ்வொரு இடமும் உங்களுக்கான இடம் வரும். நீங்க அதுல ஏறி பயணம் செஞ்சுக்கோங்க. பதவிக்கு நீங்க அவசியம் வரலாம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. எங்களை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கு சொன்னதான் இன்னைக்கும் கே கே செல்வகுமார் அவர்கள் கேட்கிற இடத்துல சீட்டு, அதன் பிறகுதான் உங்களுக்கு ஓட்டு. அது யாரா வேணா இருக்கலாம், அது அதிமுகவா இருக்கலாம், திமுகவா இருக்கலாம். நேத்து கூட போன வாரத்துல அண்ணன் புஸ்ஸி ஆனந்த் கூட போன் அடிச்சாரு, என்ன தலைவரை நேர்ல பார்க்கணும், நம்ம கூட்டணிக்கு வருவாரா அப்படின்லாம் கேட்டாரு. அதை நீங்க அண்ணன்ட்ட முடிவு பண்ணிக்கங்க. மாநாடு முடிஞ்ச பிறகுதான் அதை எதுவா இருந்தாலும் நாங்க பேசுவோம். எங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா கட்சியும் எங்களை வச்சு நீங்க காரியம் சாதிக்க முடியாது. ஏன்னா தென்னகத்தை நாங்க திரட்டினோம். அன்னைக்கு மூணு லட்சம் பேர் கூடினோம். அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தோத்ததுக்கு சமநீதி போராளி தான் காரணம். ஏன்னா அவன் கடைசி வரைக்கும் சீட்டு தரேன் சீட்டு தரேன்னு சொல்லிட்டு நமக்கு தரல. அதே நிலைமை தான் இன்னைக்கு திராவிட கட்சிகளுக்கு. நாங்க எங்க தலைவர் கேட்கிற இடத்துல சீட்டு, அதன் பிறகுதான் உங்களுக்கு ஓட்டு. அதை என்னைக்குமே இங்க இருக்கின்ற ஊடகத்துறை நண்பர்களும் அதை தெளிவா ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு அதை சரியப்படுத்துங்க. இங்க இருக்கின்ற உளவுத்துறை காவல்துறையாக இருக்கட்டும், அதை தெளிவா அதை அழுத்தமா தலைமைக்கு அதை சொல்லுங்க. நாங்க வந்து இனி வரும் காலங்கள்ல முத்தரையர் சமூகம் மட்டுமல்ல, தமிழகத்தில் எல்லா சமூகமும் இன்னைக்கு இதே முக்குலத்தோர் சமூகத்துல அண்ணன் திருமா திருமாறனா இருக்கட்டும், பறையர் சமூகத்துல அண்ணன் திருமாவளவனா இருக்கட்டும், தேவேந்திர சமுதாயத்துல அண்ணன் எஸ் ஆர் பாண்டியனா இருக்கட்டும், எல்லா சாதிக்காரங்களும் அண்ணன் பங்காளி அப்படின்னு கூப்பிடுற இடத்துலதான் எங்களுடைய சமநீதி போராளி இருக்கார். சமநீதி போராளியை பொறுத்த வரைக்கும் எல்லா சமூகத்துக்குமான ஒரு அண்ணனா தான் அவர் இருப்பாரு. அதை நீங்க உணரணும். நம்மால் என்ன சொல்றான், நீங்க என்ன முத்தரையர்களின் அரசியல் அதிகார மீட்பு மாநாடுன்னு போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்கிறான். அது எல்லாத்திற்கான அதிகாரத்தை மீட்க போற மாநாடு தான். முன்னாடியே சொல்லிட்டேன், இது ஒரு சமூகத்திற்கானது அல்ல. வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கம் என்பது ஒரு இந்து முன்னணி மாதிரி தான். எல்லா சாதிக்காரங்களும் நீங்க இந்த சங்கத்துல இருக்கலாம், கட்சியில இருக்கலாம். உங்களுக்கான அரசியல் அதிகாரத்தை பெற்று தருவோம், உங்களுக்கான மரியாதையை பெற்று தருவோம். அதை நீங்க மனசுல எப்பவுமே வச்சுக்கோங்க. இப்ப திரையை பொறுத்த வரைக்கும் சூப்பர் ஸ்டார்னா அது ரஜினிகாந்த் மட்டும்தான். ஆனா பாத்தீங்கன்னா ஒருத்தன் அல்டிமேட் ஸ்டார்னு போட்டுக்குவான், ஒருத்தன் என்னடா மெகா ஸ்டார்னு போட்டுக்குவான், என்னென்னமோ ஸ்டாரை போட்டுக்குவான். சமநீதி போராளினா அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்கள் மட்டும்தான். ஆனா என்ன பண்றான், என்னென்னமோ பேர் போடுறாயா, வாயில வந்தாலும் போடுறான். எலெக்ஷன் நேரத்துல வர்ற தலைவர் அவங்களாம். எந்த நேரமும் உங்களோட இருக்கக்கூடிய தலைவர் அண்ணன் சமநீதி போராளி கே கே செல்வகுமார் அவர்கள் மட்டும்தான். அதை மனசுல புரிஞ்சுக்கிட்டு மாவட்ட செயலர் வாங்குற தம்பிகளா இருக்கட்டும், ஒன்றிய செயலர் வாங்குற தம்பிகளா இருக்கட்டும், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வரையறுக்கப்பட்ட அந்த வட்டத்துக்குள்ள நீங்க போய் சிறப்பா வேலை செய்யுங்க. கட்சியினுடைய மாவட்ட செயலரோட சேருங்க, கட்சியினுடைய ஒன்றிய செயலரோட இணைந்து நீங்க வேலை பார்க்க போறீங்க. திருச்சி மாவட்டத்துல தலைவர் கால் பதிக்காத கிராமமே இருக்கக்கூடாது. எப்படி தென்னகமே திரளும் வலையர் வாழ்வுரிமை மாநாட்டுல ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி எட்டு கிராமத்துல நேரடியா அழைப்புதல் கொடுத்த ஒரே முத்தரையர் சங்க தலைவர் அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்கள் மட்டும்தான். தென் மாவட்டத்துல ஆயிரம் கிராமங்கள் இருக்காங்களான்னு கேட்பான். தென் மாவட்டத்துல இன்னும் பத்தாயிரம் கிராமங்கள் இருக்கும், சும்மா கிடையாது. நடந்து போய் ஒரு ஒரு ஊருக்குள்ள நடந்து போகும்ல, அந்த ஊருக்குள்ள நடந்து போய் அழைப்புதல் கொடுத்தோம். ஒரு ஊர்ல டூ வீலர்ல தான் போகணும், டூ வீலர்ல போய் அழைப்புதல் கொடுத்தோம், போட்ல போய் அழைப்புதல் கொடுத்தோம்.
உண்மையை சொல்லணும்னா விமானத்துல போய் ஆந்திராவில போய் அழைப்புதல் கொடுத்த ஒரே தலைவர் நம்மளுடைய சமநீதி போராளி அண்ணன் கே கே செல்வகுமார் என்பதை மனதில் நீங்க ஏத்துக்கணும். ஏதோ நம்ம கழுதை கூட்டத்தினுடைய தலைமை ஏற்கல, சிங்க கூட்டத்தினுடைய தலைமை ஏற்றிருக்கோம். நம்மளுடைய தலைவன் அண்ணன் சிங்கம். சிங்கத்துக்கு வேட்டையாட கத்துக் கொடுக்கணுமா? நம்மளுடைய வேட்டை ஜனவரி இருபத்தஞ்சு நம்ம நடக்கிற மாநாட்டுல நம்ம யாருன்னு காமிப்போம். என் தலைவன் கூடுற கூட்டத்துல அந்த இடத்துல ஒரு இன்னொரு ரெண்டே ரெண்டு சேர் எக்ஸ்ட்ரா போட்டு எக்ஸ்ட்ரா நீ ஆளை மட்டும் காட்டின்னு வச்சுக்க, உனக்கு நான் அடிமை. அது எந்த சங்கமானா இருக்கலாம், எந்த கட்சியானா இருக்கலாம். ஆனா ஒரு ரூபா காசு கொடுக்க கூடாது, கோட்டர் கொடுக்க கூடாது, பிரியாணி கொடுக்க கூடாது. ஆனா என் தலைவன் எந்த இடத்துல மாநாடு போட்டாரோ அதே இடத்துல நாங்க போட்ட சேரை விட நீ ரெண்டே ரெண்டு சேர் மட்டும் எக்ஸ்ட்ரா போட்டு கூட்டத்தை காமிச்சிரு, உங்களுக்கு நாங்க அடிமை. ஏன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் என்ன தெரியுமா, இப்ப இங்க வந்திருக்கீங்க பாருங்க, உங்களுடைய பிரச்சனைய தன்னுடைய பிரச்சனையா பாரு என்று சொல்பவர் தான் அண்ணன் சமநீதி போராளி கே கே செல்வகுமார் அண்ணன் சொல்லுவாங்க. ஒரு கிராமத்துல கொடி ஏத்திட்டோம் அப்படின்னா அந்த கிராமம் வீரமுத்தரையர் கிராமம்னு சொல்லுவாங்க. அதுபோல நீங்க வீரமுத்தரையராக உங்களை நீங்கள் இந்த இயக்கத்திலே உங்களை இணைத்துக் கொண்டீர்கள். நீங்க இங்க உட்கார்ந்து இருக்க ஒவ்வொருத்தரும் என்னுடைய அண்ணன் தம்பி மாமச்சன சித்தப்பா பெரியப்பன் தான். உங்களுடைய எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி களத்துல நிற்போம். மெயினா பயப்படாதீங்க. காவல்துறையை பார்த்தா பயம் வந்துடும் நம்ம ஆளுங்களுக்கு. ஆர்ப்பாட்டம் போராட்டம். நான் சொல்றேன், இனிமேட்டுக்கு சங்கத்துல கட்சியில இருக்கவங்க மேல தில்லான ஆளா இருந்தா காவல்துறை பொய் வழக்கு போட்டு பாரு. பொய் வழக்கெல்லாம் இனிமேட்டுக்கு இப்ப யாராலையும் போட முடியாது. உங்களுக்கு பிரச்சனைனா களத்துல நாங்க நிற்போம். ஆர்ப்பாட்டமா இருக்கட்டும், போராட்டமா இருக்கட்டும், உண்ணாநிலை ஆர்ப்பாட்டமா இருக்கட்டும். இன்னைக்கு தமிழகத்துல எத்தனையோ ஆர்ப்பாட்டங்கள் தமிழர் தேச கட்சின்ற பேர்ல நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். ஆனா எதுவுமே செய்யாம நம்மால் நேரடியா ஹீரோ மாதிரி ஒண்ணு நம்ம மாநாடு போட்டோம்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மாநாடு போடும்போது டீ கடை வச்சிருக்கவன் மாநாடு நடத்துறான், எச்சி கிளாஸ் கழுவுறவன் மாநாடு நடத்துறான். எச்சி கிளாஸ் கழுவுனாலும் இந்த சாதியை எந்த இடத்துலயும் காட்டி கொடுத்தது இல்லடா, எங்க அண்ணன் எந்த இடத்துலயும் காட்டி கொடுத்தது இல்ல. அதை தான் சொல்லியிருப்பாரு அன்னைக்கு உறக்க. இன்னைக்கு எங்களெல்லாம் இன்னைக்கு இத்தனை பேர்த்த உருவாக்கி இருக்காரு. நான்லாம் ஒரு சாதாரண ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன் தான். இன்னைக்கு தமிழகத்துல நம்ம முத்தரையரா பிறந்தவனுக்கு என்னை தெரியாத ஆள் இருக்கணும். தமிழர் தேசம் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் தம்பி gurumanikandan தெரியாத ஆள் இருக்காங்களா? தளவாய் ராஜேஷ் தெரியாத ஆள் இருக்காங்களா? நம்ம மாநில துணைத் தலைவர் இருக்காங்களே சம்பத்து, ரவிச்சந்திரன், குணாவா இருக்கட்டும், நம்ம எல்லாருமே ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து வந்தவங்க. அதனால நம்ம மக்களுடைய சாதாரண நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பிரச்சனை, ஒரு நல்லது கெட்டது அப்படின்னா யார் நிற்கிறோம்? நம்ம தான் நிற்கிறோம். அதனால என்னைக்குமே நீங்க மனசுல வச்சுக்கோங்க, நான் இப்ப நீ கிளை செயலாளர் இருக்கியா, இப்ப ச- வருது மாநாடு வரப்போகுது, மாநாட்டினுடைய சிம்பிளை போடு, உன் படத்தை போடு, அந்த இடத்துல உன் கிராமத்துல ஒரு பதாகையை வை. ஒன்றிய செயலாளரா ஓ ஒன்றியத்துல கொடுக்கப்பட்ட எத்தனை பஞ்சாயத்து இருக்கோ அதுல நம்ம மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர் படத்தை போட்டு நீ ஒரு ஃபிளெக்ஸ் வைக்க போற. கிராமங்கள் முழுக்க நீங்க வந்து நம்மளுடைய மாநாட்டினுடைய லோகோவை வச்சு நீங்க ஒரு பதாகை வைக்க போறீங்க. மாநாடு கண்டிப்பா அது ஒரு சரித்திர மாநாடு தான் அமையும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. மனதுல நீங்க உணரணும். என்னைக்குமே நம்ம அண்ணன் நமக்கு சொல்லிக் கொடுத்தது ஒன்னே ஒண்ணுதான், யார் பாதிக்கப்பட்டாலும் அவன் சைடு நில்லு. இன்னைக்கு எந்த சமூகம் பாதிக்கப்பட்டாலும் நம்ம அந்த சைடு தான் நிற்கிறோம். ஒரு சமூகத்திற்கான கட்சியோ ஒரு சமூகத்திற்கான சங்கமோ கிடையாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் அண்ணன் தம்பியா மா மச்சனா அது எந்த சமூகம் வந்தாலும் சரி அவங்கள ஏத்து நம்ம பயணிப்போம், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. அதுக்குன்னு நீங்க வந்து சமூக வலைத்தளத்துல தவறுதலா எழுதுவீங்க, பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் வந்து ஒரு மாற்று சமூகம்னு சொல்லுவீங்க. இது மாதிரி சொல்லும் போது அது கருத்தியல் ரீதியான மோதல் தான். சமூக வலைத்தளத்துல விருந்தாளிக்கு பிறந்தவன் அவனாம் என்ன பண்ணுவான், தேவையில்லாத எழுதுவான். நம்ம பொறுப்பாளர்கள் எவ்வளவோ கிராமத்துக்கு நம்ம அண்ணன் போயிட்டு இருக்காங்க, அதை போட்டாவை போடுங்க, அதை எழுதுங்க. ஊருக்குள்ள சிங்கம் வரும்போது குலைக்க தான் செய்யும் நாய். அதுக்கான அந்த நாய்க்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிக்கிட்டு அவசியமே இல்லை. நரி ஊருக்குள்ள வர்றதே தப்பு, அதை ஊழ இட்டுக்கிட்டு வருதான். அது மாதிரிதான் அவங்களாம் ஊழ இட்டுக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன, மாநாடு நடத்தினா ஸ்டே கேட்பாங்க, மாநாடு நடத்தினா அதுல ஏதாவது இடையூறு ஏற்படுத்தணும்னு நினைப்பாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் எங்க எங்களுடைய தலைவன் சரியான வழியிலே எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். யார் தவறு செய்தாலும், இந்த சமூகத்திலே யார் தவறு செய்தாலும், அது காவல்துறையாக இருக்கட்டும், அது ஆளுகின்ற அரசாங்கமாக இருக்கட்டும், அவர்களை எதிர்த்து யமன் போல நில் என்றுதான் எங்கள் தலைவன் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றார். அதை என்றைக்கும் நீங்கள் மறவாமல் மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் தங்களுடைய பதவியை உணர்ந்து கண்டிப்பாக இந்த சமூகம் மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் ஒரே குரலாக கே கே சமநீதியினுடைய குரலாக ஒலிப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.